அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை விடாதீர்கள் என்ற தலைப்பில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமிய கொள்கையை ஏற்று வாழக்கூடிய அதிகமானவர்களின் நிலை இஸ்லாத்தின் கடமைகளை பின்பற்றுவதில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது.
அதிலும்
குறிப்பாக மற்ற கடமைகளை விட தொழுகையில் மிக அலட்சியமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நம்மை படைத்த இறைவன் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று குரானின் பல்வேறு இடங்களில் வலியுறுத்துவதன் மூலம் தொழுகை எனும் கடமை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்மால் விளங்க முடிகின்றது.
இவ்வளவு
இடங்களில் வலியுறுத்தி சொல்லப்பட்டாலும் நாம் தொழுகையை நிலைநாட்டுவதில்லை. தொழுகைக்கான பலன் இந்த உலகத்திலும் இருக்கின்றது, மறுமையிலும் இருக்கின்றது. பலரும் இதை முழுமையாக விளங்காமல் அலட்சியமாக கருதிவிட்டு செல்கின்றார்கள்.
இஸ்லாத்தின்
கடமைகளில் முதல் இடத்தை வகிக்கக்கூடிய தொழுகை என்பது இந்த உலகத்திலேயே நமக்கு பலனை பெற்றுத் தருகின்றது.
அல்லாஹ்
திருமறையில் கூறுகின்றான், நபியே உமக்கும் அறிவிக்கப்பட்ட இவ்வேதத்தை எடுத்துரைப்பீராக, நிலைநிறுத்துவீராக.
தொழுகை தொழுகை
மானக்கேடானவற்றையும் தீமைகளையும் தடுக்கின்றது. அல்லாஹுவை நினைவு கூர்வது மிக பெரியதாகும். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிகிறான் என்று கூறுகின்றான்.
இந்த இறை
இறை வசனத்தில் இறைவன் சொல்லும் வாசகத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். பொதுவாக மனிதன் படித்தவனோ பாமரனோ யாராயினும் அவர் ஒரு கண்ணியமான மனிதராக வாழ வேண்டும் என்று நினைப்போம். இன்னும் ஒழுக்கமுள்ளவராக வாழ்வதே அடிப்படையானது. அப்போதுதான் இந்த உலக வாழ்க்கையில் ஏனைய மக்கள் மதிக்கும் வண்ணம் வாழ முடியும். உலக வாழ்க்கையை சற்று உற்று நோக்கி பார்க்கையில் தற்போது தவறுகள் அதிகரித்து உள்ளதை உணர முடியும். இஸ்லாமிய இளைஞர்களும் இளம் பெண்களும் இன்று அருவருக்கத்தக்க காரியங்களை செய்வதன் மூலம் அவர்களின் கண்ணியம் காலில் போட்டு மிதிக்கப்படுகின்றது.
சமுதாயத்தில்
ஏனெனில் இளம் வயதில் இருக்கும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தொழுகை என்ற கடமையை கடைபிடிக்காததன் காரணமாகவே இந்நிலையில் உள்ளார்கள். இதுவே அந்த இளம் வயதில் உள்ளவர்கள் தொழுகை எனும் கடமையை நிறைவேற்றினால் இந்நிலை ஏற்படுமா? ஒருபோதும் ஏற்படாது.
ஏனென்றால்
என்றால் ஒவ்வொரு நாளும் ஐவேளை அல்லாஹுவின் நினைவு கூறும்போது இறையச்ச நினைவு அவர்களை பாவத்திலிருந்து காக்கும் கேடயமாக மாறும்.
தொழுகையினால்
இவ்வுலகில் கிடைக்கும் பலன்கள் ஒருபுறம் இருக்க, மறுமையில் கிடைக்கும் பலன்களை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவு நன்மைகளை இறைவன் நமக்காக வைத்திருக்கின்றான்.
அல்லாஹ்
திருமறையில் கூறுகின்றான், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். நன்மையில் உங்களுக்காக எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன் என்று கூறுகின்றான். இறை நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள்.
பொறுமையாளர்களுடன்
அல்லாஹ் இருக்கின்றான் என்றும் கூறுகின்றான். இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இறை நம்பிக்கையாளர்கள் யாரென்றால் அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் பயந்து நடுங்கிவிடும்.
அவனது
வசனங்கள் அவர்களிடம் எடுத்துரைக்கப்பட்டால் அது அவர்களுக்கு இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவன் மீதே நம்பிக்கை வைப்பார்கள் என்று கூறுகின்றான்.
இறைவன்
இந்த வசனங்களின் மூலமாக உண்மையான முஃமின்களை குறித்து பேசிவிட்டு அந்த உண்மையான முஃமினுடைய பண்புகளில் ஒன்றாக தொழுகை நிலைநாட்டுவது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அப்படி தொழுகையை நிலைநாட்டுவதின் மூலமாக அவனுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது, இன்னும் அவனுக்கு மன்னிப்பும் இருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இங்கே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த சிறப்புகள் அனைத்தையும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள்.
தொழுவதினால்
தொழுவதினால் கிடைக்கும் நன்மை தீமைகள் அனைத்தையும் தெரிந்து வைத்திருந்தாலும் காரணமாக நம்முடைய சமுதாயத்து மக்கள் தொழுகைக்கு ஆர்வம் காட்டுவதில்லை என்ற ஒரு கேள்வியை உள்ளத்தில் எழுப்பினோம் என்றால் அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரே பதில் நாம் அனைவரும் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றோம் என்பதுதான்.
எதன்
நவுது பில்லா. இஸ்லாமியர்கள் யாரும் தங்களுடைய பள்ளிவாசல்களில் தொழக்கூடாது, இன்னும் தங்களுடைய வீடுகளிலும் தொழுகக்கூடாது என்ற ஒரு சட்டம் இன்றைக்கும் இயற்றப்பட்டால் நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கும்?
நம்முடைய
மௌனம் காத்து வீட்டில் அமர்ந்து விடுவோமா, அல்லது அந்த சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்ட போராட்ட களங்களை சந்திப்போமா? அந்த சட்டம் இயற்றப்படும் பொழுது தொழுபவனும் தொழாதவனும் மலைக்கு கூட பள்ளிவாசல் பக்கம் ஒதுங்காதவன் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வான். உலகத்தில் தொழக்கூடாது என்று ஒரு தடை ஏற்படும் பொழுது அந்த தடையை உடைப்பதற்கான வழிகளை தேடக்கூடிய மனிதன் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அனைவருடைய உள்ளத்திலும் நீங்கள் தொழாதீர்கள், இரவு இன்னும் இருக்கின்றது, நன்றாக தூங்குங்கள் தூங்குங்கள் என்று சைத்தான் ஒரு தடையை போடுகின்றானே, அந்த தடையை உடைப்பதற்காகத்தான் ஒரு வழியை ஏன் நாம் தேடுவதில்லை?
உலக
உலகத்தின் தடையை உடைப்பதற்கு முன்வந்த மனிதன் ஷைத்தானுடைய தடையை உடைப்பதற்கு முன்வரவில்லை என்றால் காரணம் நாம் முழுக்க முழுக்க அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றோம்.
எப்
எப்போது அவனுடைய தடையை உடைக்க முடியும் என்றால் இறைவனுக்கு எப்போது அஞ்சி நடக்கின்றோமோ அப்போது மட்டும்தான் ஷைத்தானுடைய தடையை நம்மால் உடைத்து தொழுகை நிலைநிறுத்த முடியும். இதை நாம் விளங்கி உண்மையாகவே ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றோமா, இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றோமா என்பதை அனைவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இறைவன்.
சிலர் இந்த தொழுகையை பற்றிய விஷயங்களை தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். தெரிந்தவர்கள் இவ்வளவு காலம் தொழாமல் இருந்திருந்தால் இன்னும் இதை தெரிவிக்கப்பட்டதற்கு பிறகும் அவர்கள் தொழாமல் இருந்தால் அவருடைய மறுமை நிலை கொடுமையான ஷஹர் என்னும் நரகம்தான் என்பதை இறைவன் திருக்குரானில் தெளிவாக சொல்லிவிட்டான். அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், அவர்கள் குற்றவாளிகளை நோக்கி உங்களை நரகத்தில் தள்ளியது எது என்று விசாரிப்பார்கள். அதற்கு நாங்கள் தொழுகையாளியாக இருக்கவில்லை, ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கவில்லை, வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் மூழ்கி கிடந்தோம், தீர்ப்பு நாளை பொய்யென கூறிக்கொண்டிருந்தோம், எங்களுக்கு மரணம் வரும் வரை இவ்வாறே இருந்தோம் என்று பதிலளிப்பார்கள். அல்லாஹ் குறிப்பிட்டுள்ள இந்த வசனத்தில் இறைவன் தொழாதவருடைய மறுமையின் நரகத்தின் புலம்பலை குறித்து சொல்கின்றான். யாரெல்லாம் தொழாமல் இருக்கின்றார்களோ அனைவருக்கும் இந்த நிலைதான் என்று இறைவன் கூறுகின்றான். தொழுகையை பற்றிய விஷயங்கள் அனைத்தும் மக்கள் தெரிந்தும் அறிந்திருந்தாலும் அதில் அவர்கள் காட்டக்கூடிய அலட்சியத்தின் காரணமாக இஸ்லாமிய கடமைகளின் மிக முக்கிய கடமையான தொழுகையை விடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. இதன் மூலம் நாம் ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்றோம் என்ற விஷயம் தெளிவாகின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே தொழுகையை முறையாக பேணுவதன் மூலம் ஷைத்தானின் கட்டளைகளுக்கு கட்டுப்படாமல் படைத்த இறைவனின் கட்டளைகளை பேணக்கூடியவர்களாக மாறி மறுமையில் மகத்தான கூலியை பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.